திருமதி வைதேகி ஜெகன் அவர்களின் தயாரிப்பிலே செல்வன் பாரித் ஜெகன், செல்வி பாரிஷா ஜெகன், செல்வி பபிகா ராமசாமி, செல்வன் ஜாதவன் ராமசாமி, செல்வன் டார்வின் திருநாவுக்கரசு, செல்வி டானியா திருநாவுக்கரசு இவர்கள் அனைவரும் இணைந்து தருகின்ற தாளலயம் சிறப்பு நிகழ்வு மேடையை அலங்கரிக்க காத்திருக்கின்றது.
ஈரடியால் உலகளந்த இணையில்லா வள்ளுவரே, உங்களை தொழுது வணங்கி தாளலயத்தில் தடம் பதித்தோம். உங்களை தொழுது வணங்கி தாளலயத்தில் தடம் பதித்தோம். எங்காட தேசத்துல காலநிலை மாற்றத்தால் காலநிலை மாற்றத்தால் குளிரோட கூதலும் மெதுவாக வந்துட்டுது, மெதுவாக வந்துட்டுது. நாலைந்து மாதங்கள் கொண்டாட்டத்துக்கும் குறைவில்லை, கோயிலுக்கும் குறைவில்லை. வினோதமான அலங்காரங்கள், விதம் விதமாய் உணவுகளும் விதம் விதமாய் உணவுகளும் உண்டு நாங்கள் களிப்படைந்தோம். விதம் விதமாய் உணவுகளும் உண்டு நாங்கள் களிப்படைந்தோம். பழமை போல பாடசாலை ஆரம்பம், பழமை போல பாடசாலை ஆரம்பம். மற்றைய வகுப்புகளும் மலம் மலவென்று தொடங்குது, மற்றைய வகுப்புகளும் மல மலவென்று தொடங்குது. இஞ்சருங்கோ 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 என்ற கதையை கேளுங்கோ. எங்காட பிள்ளைகளை திருக்குறள் வகுப்புக்கு அனுப்ப வேண்டும். எங்காட பிள்ளைகளை திருக்குறள் வகுப்புக்கு அனுப்ப வேண்டும்.
Check one two.
சரியாத்தான் சொல்லுறியல், சரியாத்தான் சொல்லுறிய. திருக்குறளை படிக்க படிக்க வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழி தெரிந்துவிடும். திருக்குறளை படிக்க படிக்க வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழி தெரிந்துவிடும். படிப்போடு நல்ல பண்புகளும் சேர்ந்து வரும். படிப்போடு நல்ல பண்புகளும் சேர்ந்து வரும்.
எனக்கு நன்றாக தெரியுமல்லோ, மொன்றியலில் நல்ல ஒரு ஆசிரியை, நல்ல ஒரு ஆசிரியை திருக்குறளை திறம்பட புகட்டுகிறார். அங்கேயே அனுப்பி வைப்போம், அங்கேயே அனுப்பி வைப்போம்.
பிள்ளைகளே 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 பிள்ளைகளே, என் அருமை செல்வங்களே, நன்றாக படிக்க வேண்டும், நாடு போற்ற வாழ வேண்டும். நன்றாக படிக்க வேண்டும், நாடு போற்ற வாழ வேண்டும். தாராள மனம் கொண்ட தயாபரியாசிரியை, தாராள மனம் கொண்ட தயாபரியாசிரியை, தன்னிகர் இல்லாத சேவையாக, தன்னிகர் இல்லாத சேவையாக திருக்குறளை புகட்டுகிறார், திருக்குறளை புகட்டுகிறார். நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். ஓம் அம்மா, ஓம் அம்மா, உங்களில் சொற்படியே படித்த நாங்கள் பயனடைவோம், படித்த நாங்கள் பயனடைவோம்.
Check one two.
நல்லது பிள்ளைகளே, நல்லது பிள்ளைகளே, திருக்குறளை நன்றாக படித்தால் நல்ல பயன் பெற்றிடலாம், நல்ல பயன் பெற்றிடலாம். முதலில் பெற்றோரை வணங்கி பெற்றோரை வணங்கி குருவையும் பணிந்து குருவையும் பணிந்து இறைவனையும் வணங்க வேண்டும். இன்றைய வகுப்பிலே கொல்லாமை அதிகாரத்தில் கொல்லாமை அதிகாரத்தில் ஒரு குறளை பார்ப்போம். ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்ற அதன் பின் சார பொய்யாமை நன்று. ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்ற அதன் பின் சார பொய்யாமை நன்று.
அதாவது பிள்ளைகளே, அதாவது பிள்ளைகளே, எம்முடைய வாழ்விலே எந்த உயிர்களையும் எந்த உயிர்களையும் கொல்லுதலாகாது. அடுத்ததான அரசியல் உண்மைதனை பேசுதனை அடுத்ததான அரசியல் உண்மைதனை பேசுதனை.
வள்ளுவர் சொன்னதே வகை வகையா சொன்னீர்கள். வள்ளுவர் சொன்னதே வகை வகையா சொன்னீர்கள். வாழ்வில் இதை பின்பற்றி வளமுடனே வாழ்ந்திடுவோம். வாழ்வில் இதை பின்பற்றி வளமுடனே வாழ்ந்திடுவோம். அட்டோட இன்னோர குறைமுட்டை செப்பருங்கள். அட்டோட இன்னோர குறமுட்டை செப்பருங்கள்.
ஆர்வமுடன் கேட்கின்ற மாணவ செல்வங்களே, முத்தான குறள் ஒன்றை தருகின்றேன். கொல்லான் புலாலை மறுத்தானே மற்ற கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று தானே வள்ளுவர் கூறுகின்றார். அதாவது பிள்ளைகளே, அதாவது பிள்ளைகளே, எந்த உயிரையும் துன்புறுத்தி கொள்ளுதலாகாது. எந்த உயிரையும் கொன்று அதன் உடம்பை உண்ணாமலே வாழ்ந்தாலே உலகத்தில் உள்ளோரமை கைகூப்பி வணங்கிடுவர்.
நன்றாக புரிந்து கொண்டோம், நன்றாக புரிந்து கொண்டு நம் வாழ்வில் கடைபிடித்து சிறப்பாக வாழ்ந்திடும். நம் வாழ்வில் கடைபிடித்து சிறப்பாக வாழ்ந்திடுவோம். நாளில் ஒரு திருக்குறளை நாமும் படித்திடுவோம். நாளில் ஒரு திருக்குறளை நாமும் படித்திடுவோம்.
பிள்ளைகளே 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 பிள்ளைகளே, வீட்டுக்கு சென்றவுடன் படித்த குறளை படித்த குறளை மனனம் செய்து படித்த குறளை மனனம் செய்து மனனம் செய்து அடுத்த வகுப்பில் அடுத்த வகுப்பில் எனக்கு செப்பிடுவீர்.
வாருங்கள் வாருங்கள், இன்றைய வகுப்பு எப்படி இருந்தது? இன்றைய வகுப்பு எப்படி இருந்தது? திருக்குறள் வகுப்பு தனமாக இருந்தது.
எங்களுக்கு
திருக்குறள் வகுப்பு தரமாக இருந்தது. கேட்க வேண்டிய விடயங்கள் எல்லாமே, வாழ்க்கைக்கு வேண்டிய விடயங்கள் எல்லாமே
விளக்கமாக
கூறுகின்றார். விளக்கமாக கூறுகின்றார். நல்லது நல்லது, நன்றாக சாப்பிடுங்கள். அறுவகை சாப்பாடு, அறுவகை சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு. நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள்.
பிரமாதம் பிரமாதம், நீங்கள் சொல்வதை கேட்க கேட்க நெஞ்சமெல்லாம் குளிருது, நெஞ்சமெல்லாம் குளிருது. அறுசுவை உணவு உண்டோம், அரிய குறளை புரிந்து கொண்டோம். திருக்குறள் திருவிழா தித்திக்கும் திருவிழா, திருக்குறள் திருவிழா தித்திக்கும் திருவிழா. நன் நன்றி வணக்கம்.
தொடர்ச்சியாக வருகின்றது பகிர்வோம் என்று உங்களுடன் பயனில்லாத சொற்களை நாங்கள் பேச மாட்டோம் என்று கூற வருகின்றார்கள். திருக்குறளோடு இணைந்து செல்வன் திவாஸ் முரளிதாஸ், செல்வி திவிஷா முரளிதாஸ். இந்த உங்களுடன் பயனில்லாத சொற்களை பேசுவதற்கு வருகின்றவர்கள் செல்வன் திவாஸ் முரளிதாஸ், கயூரி பாலசுந்தரம், இவரோடு சபரி பாலசுந்தரம்.
உலக பொதுமறையாம் திருக்குறளை எமக்கருளிய தெய்வப் புலவர் திருவள்ளுவர் மனதில் நிறுத்தி திருக்குறளின் உன்னதத்தை திறம்பட கற்பிக்கும் எம் ஆசிரியையை முதல் வணங்கி பெற்றோருக்கும் பெரியோருக்கும் இங்கு கூடியிருக்கும் சபையோருக்கும் எம் போன்ற மாணவ மாணவியர்க்கும் எம் மாலை வணக்கங்கள். பகிர்வோம் உங்களுடன், பயனில்லா சொல்லை பேசுவதை தவிர்ப்போம். நான் கஜோரி.
நான் சபரி. நான் திவிஷா.
நான் திவாஸ். அறத்துப்பால் அதிகாரம் இருபது, பயனிலை சொல்லாமை. சொல், இந்த சொல்லுக்கு மட்டுமே தமிழில் நிறைய சொற்கள் உண்டு. வார்த்தை, மொழி, உரை, பறை என இன்னும் பல சொற்கள் உள்ளன. அந்த சொல்லை எப்படி கவனமாக கையாள வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த அதிகாரத்தின் சிறப்பு. சுருங்கச் சொல்லி விளங்கவை என்று கூறுவார்கள். சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்க தெரியவில்லை என்றால் அது உனக்கே இன்னும் விளங்கவில்லை என கூறியுள்ளார் அறிவியல் அறிஞர் அல்பர்ட் ஜஸ்டின். குரட்பா வடிவில் வாழ்வின் எல்லா நிலைகளையும் விளங்கப்படுத்தியிருக்கும் திருவள்ளுவர் இந்த அதிகாரத்தையும் சிறப்புடனே எமக்கெடுத்து இயம்பியுள்ளார். இந்த அதிகாரத்தில் பயனில்லா சொல்லை பேசக்கூடாது என்பதை மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். எனவே பயனில்லா சொல்லை பேசக்கூடாது. நெல்லை கொட்டினால் அள்ள முடியும், சொல்லை கொட்டினால் அள்ள முடியுமா? பல நேரங்களில் எப்படி பேசுவதென்று தெரியாமல் பேசி சிக்கலில் மாட்டிக்கொண்ட அனுபவம் எங்களில் பல பேருக்கு இருந்திருக்கும், உங்களுக்கும் இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பேச்சு திறமை என்பது வேறு, பயனில்லா சொல்லை பேசக்கூடாது என்பது வேறு. இலக்கிய நடையில் பேசுவது, பல மேற்கோளை சுட்டி காட்டுவது, அவையில் இருப்பவர்களின் தரம் தெரிந்து பேசுவது ஆகியன பேச்சு திறமையின் கீழ் வருபவை. பேச்சு திறமை சொற்பொழி சொற்பொழிவாளர்களுக்கு, மக்கள் தொடர்பாளர்களுக்கு, அரசியலாளர்களுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கலாம். ஆனால் பயனில்லா சொல்லை பேசக்கூடாது என்பது மனிதர்கள் ஒவ்வொரு பேருக்கும் முக்கியமான இன்றியமையாத ஒரு பண்பாகும். எனவே தெய்வ புலவர் திருவள்ளுவர் நமக்கு விளக்கியிருக்கும் ஒவ்வொரு குறளையும் அதன் பொருளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே நாங்கள் வந்துள்ளோம்.
எம் பெருமைக்குரிய ஆசிரியை எவ்வளவு விளக்கத்துடன் நமக்கு கற்றுத் தந்துள்ளார் என்பதை உங்களுடன் பகிர்வோம். எனவே ஒவ்வொரு குறளாக பார்ப்போம். முதலாவது குறளை திவாஸ் கூறுவர்.
பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும்.
நன்றி திவாஸ், நன்றி. இப்பொழுது அதன் பொருளை சபரி கூறுவ கூறுவர்.
பலரும் மறுக்கும்படியாக எப்பொழுதும் பயனற்ற வார்த்தைகளை பேசுவன் எல்லோராலும் இகழப்படுவான்.
நன்றி சபரி, நன்றி. இப்பொழுது இரண்டாவது குறளை திவிசா கூறுவா.
பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டர்க்கண் செய்தலின் தீது.
நன்றி. இப்பொழுது அதன் பொருளை திவாஸ் கூறுவர்.
பயனற்ற சொற்களை பலர் முன் பேசுதல் விருப்பமற்ற செயல்களை நண்பர்களுக்கு செயலை விடாட்டியது.
நன்றி, நன்றி, அழகாக கூறியுள்ளார். இப்பொழுது மூன்றாவது குறளை சபரி கூறுவார்.
பயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் முறை.
நன்றி சபரி, நன்றி. இப்பொழுது அதன் பொருளை திவிசா கூறுவா.
ஒருவன் நீதி இல்லாதவன் என்பதை அவனது பயனற்ற பேச்சிலிருந்து அறிந்து கொள்ளலாம்.
நன்றி, நன்றி. இப்பொழுது நாலாவது குறளை திவாஸ் கூறுவர்.
நயன் சாரா நன்மையை நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லார் அகத்து.
நன்றி. இப்பொழுது அதன் பொருளை சபரி கூறுவர்.
பிறர் மத்தியில் பயனற்ற சொற்களை பண்பில்லாம பேசுவதிலிருந்து நன்மைகள் விலகிவிடும்.
நன்றி. இப்பொழுது அஞ்சாவது குறளையும் அதன் பொருளையும் நானே கூறுகிறேன். சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லின். பொருள்: சிறந்த குணமுடையவர்கள் பயனற்ற வார்த்தையை பேசினால் அவருடைய சிறப்பும் மதிப்பும் இழக்க நேரிடும். இப்பொழுது ஆறாவது குறளை சபரி கூறுவர்.
பயனிச்சொல் பாராட்டுவானை மகனெனன் மக்கட் பதடி எனன்.
நன்றி சபரி, நன்றி. பொழுது அதன் பொருளை திவிசா கூறுவா.
பயனற்ற பேச்சுக்களை திரும்ப திரும்ப பேசுவனை மனிதன் என்று அழைக்கக்கூடாது. மனித குலத்தின் பொருள் இல்லாதவன் என்று அழைக்க வேண்டும்.
நன்றி, நன்றி, அழகாக கூறியுள்ளார். பொழுது ஏழாவது குறளை திவாஸ் கூறுவார்.
நயனிலா சொல்லினும் சொல்லுக்கு சான்றோர் பயனிலா சொல்லாமை நன்று.
நன்றி, நன்றி. பொழுது அதன் பொருளை சபரி கூறுவர்.
அறிவுடையவர்கள் இரக்கமில்லாத வார்த்தைகளை சொன்னாலும் பயனில்லாத வார்த்தைகளை சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
நன்றி. பொழுது எட்டாவது குறளையும் சபரியே கூறுவர்.
அருண்பயன் ஆயும் அறிவினர் சொல்லர் பெரும்பயன் இல்லாத சொல்.
நன்றி சபரி, நன்றி. இப்பொழுது அதன் பொருளை திவாஸ் கூறுவர்.
அருமையான நற்பயனை ஆராய்ந்து பேசும் அறிவுடைய பெரியோர் பயனற்ற வார்த்தைகளை ஒரு போதும் சொல்ல மாட்டார்.
நன்றி நன்றி, அழகாக கூறியுள்ளார். இப்பொழுது ஒன்பதாவது குறளை சபரி கூறுவர்.
பொருள் தீர்ந்த பொற்சான்றும் சொல்லர் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர்.
நன்றி சபரி, நன்றி. இப்பொழுது அதன் பொருளை திவாஸ் கூறுவர்.
தெளிவான சிந்தனையுடன் தெளிவான வார்த்தைகளை பேசுபவர் தேவையற்ற வார்த்தைகளை பேச மாட்டார்.
நன்றி. இப்பொழுது பத்தாவது குறளையும் அதன் பொருளையும் நானே கூறுகிறேன். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். பொருள்: ஒருவன் பயனுடைய சொல்லை மட்டுமே பேசோரம், ஆனால் பயனற்ற சொல்லை பேசக்கூடாது.
எல்லாரும் பயனற்ற வார்த்தைகளை சொல்றதை தடுப்போம்.
நன்றி.
நன்றி.